நான் பாட்டு பாட போறேன்டா, போங்கடா. சப்போ
ஏய்
ராஸ்கல்ஸ், என்னடா பேசுறீங்க? அயோக்கிய பையலடா.
ஏய் கீழே இறங்கடி முத.
ஏய், நீ எங்க, நீ எந்த ஊர்ல இருந்து வர்ற? நீ எங்க இருந்து வர்ற?
எனக்கு வந்து புதுக்கோட்டை.
ஏய் தொண்டைமான் புதுக்கோட்டை.
அதான் தொண்டைமானுக்கு புதுக்கோட்டை.
ஏய் புதுக்கோட்டை.
அதுதான் சொல்றேன்ல, புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை தான் வரியா? சரி சரி சரி.
சரி சரி, நம்ம என்ன கச்சேரிக்கு வந்திருக்கோம்?
என்ன பண்ண எரோட கச்சேரிக்கு வந்திருக்கான்?
பண்ணேரி
ஆமா,
ஆமா.
பண்ண ஓனர் மாதிரியே இருக்கணும் பத்தியா? இவனோட கச்சேரிக்கு வந்திருக்கோம்.
என்ன பண்றது? ஆ சரி.
அதனால கிராமிய பாட்டா பாடணும். அருமையா பாட போறேன்.
ஆ
பாட்டெல்லாம் பாடுவியா நீ?
சூப்பரா இருக்கும். ரொம்ப ரெடியா இருக்கீங்களா?
ஆ
Okay okay okay, right right, போலாம்.
ரெடியா?
நான் அருமையான பாட்டு பாட போறேன், சூப்பரா பாட போறேன். நீங்க என்ன பாட்டு பாட போறேன்? எல்லாம் ரெடியா இருக்கீங்களா?
ஆ
நீங்க உங்களுக்கு மூணு
பவுர போட்டு.
பவுடர் போடுங்க. ஆமா, உங்களுக்கு 72 பிடிக்கிறீங்க சுதி. ஓகே, எல்லாம் ரெடியா இருக்கீங்களா?
ஆ சரி.
போயிருவோமா? கிராமிய பாட்டு, அருமையான பாட்டு.
அடடா.
ம்
1க்கு 2 பாடகை கூட்டிட்டு வந்திருக்காங்க.
ஆ
ஆமா, எல்லாம் சேட்டிங்களே இருக்காது.
நோண்டு மெனிக்கா உட்காந்துருப்பாளுங்க.
ஆ ஆ
ஆனா நான் அப்படி கிடையாது, நான் நோண்டவே மாட்டேன்,
ஆ ஏன் டேரக்டா வர சொல்லிடுறியா?
ஏன்?
ஸ்ட்ரைட்டா போயிருவேன்.
சரி.
சரி, அது அருமையான பாட்டு பாட போறோம்.
ஆ ம்
ரெடியா போமா?
ஆ ரெடி.
நீங்க தான் மாமா மெயின்.
ஆ
மறி கொழுந்தே.
அடாடாடாடா. ஏ என்னடி நடக்குதுங்க?
என்னடா மறி கொழுந்தே பாட்டுக்கு வாசிக்க சொன்னா முருகன் பாட்டுக்கு வாசிக்கிறாரு.
முருகன் போட்டு வாசிக்கிறாரு.
உனக்கு தெரியலையா?
ஏன் தெரியலையா?
தெரியலையே.
இப்ப பாரு, நான் பாடி காமிக்கிறேன் பாரு.
ஆ
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை?
கொங்கு மலை நாட்டினிலே குவிந்த மலை எந்த மலை?
தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை?
எந்த மலை? எந்த மலை?
தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருத மலை.
எடுவட்ட மூட்டை நல்லா
என்ன
கச்சேரி நடந்துக்கிட்டு இருக்க. என்ன?
நல்லா தானே பாடினேன், என்ன உனக்கு?
ஏற்கனவே ஒத்த காலு அதையும் உடச்சுட்டாங்க. இவன் கொடுக்குற 2000 ரூபாய்க்கு இவங்கிட்ட உத வாங்கி அடி வாங்கி.
ஏய்
அழுகாத அழுகாத அழுகாத. அழுதினா உனக்கு ஆப்பு வைப்பாங்க. நீ என்னத்தை அழுதாலும் உனக்கு
உங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளவுதான் பாத்துக்க.
எங்க அழுடி நீ திரும்ப நீ அழுத உனக்கு உனக்கு
நீ எவ்வளவு தூரம் தான் அழுவேன்னு பாப்பா அழு. ஏய் என்னடி? ஏய் ஏய்
என்னடி இது? மூணாவது கண்ணு குத்திக்கு நிக்கிறோம்.
ஏய் ஏமாந்துட்டனே.
ஏய் என்னமோ பண்றாடி பாருவே, என்ன பண்ற? ஏய் ஆம்பளையா நீ?
ஏய் ஏய் பார்வையே சரியில்லைப்பா. ஏய் எங்க இருந்துடா வந்த நீ? எங்க இருந்து வந்த?
இது அம்மா வயித்துல இருந்து.
எல்லாரும் அப்புறம் எங்க இருந்து வருவாங்க? ஆட்டு இதுல இருந்தா வருவாங்க.
எப்படி பிடிக்கிற மாதிரி பின்னாடி வந்து
எவ்வளவு அறிவா பேசுற, என்னத்தை திங்கிற நீ?
பிய முண்டை சோத்ததான் திம்பாங்க.
இவ்வளவு அறிவா பேசுறிய.
என்ன
காசு கொடுத்து அசிங்கப்படுறான்.
நான் யார் தெரியுமா?
யாரு?
யாரு?
நான் சாதாரணமான ஆள் இல்ல.
என்ன
I am a degree holder.
Degree ஹோல்டரா?
ஆமா, பிபிஏ படிச்சிருக்கேன்.
படிச்சிருக்கியா?
எங்க படிச்ச?
பிபி என்ன தெரியாதுடி.
பிபிஏ உனக்கு என்னன்னு தெரியாதா? பிபிஏ நல்லா சொல்றேன் கேட்டுக்க.
ஆ
Bachelor of business administration.
ஏய் தமிழ்ல சொல்றி.
அட்மினிஸ்ட்ரேஷனா தெரியாதடா முண்டை,
தெரியாது.
தெரியாது.
அது தெரியாம எதுக்கு இருக்கேன்? அட்மினிஸ்ட்ரேஷன்னா மேலாண்மை.
மேலாண்மை கீழே ஆண்மையை காட்டுற.
ஏதோ ஒரு ஆமை ஆட்டுவேன்.
சரி.
நான் படிச்சிருக்கேன்.
ஆ
ஆமா, படிச்சிருந்தா என்னை கேள்வி கேட்டாலும் நான் டங் டங் பதில் சொல்லுவேன்.
சரி, கேள்வி கேட்கணும்.
ஆ ஆ கேளு.
நீ கேளு முத கேளு.
ஏன் உனக்கு கேள்வி தெரியாது?
நீ கேளு, நான் கேட்கிறேன்.
ஓ முகர கட்டையில கேள்வி தெரியாதுன்னு சொல்றா.
நீ கேள்வி, நான் ஆரம்பிக்கிறேன்.
இப்ப சொல்றேன் பாரு.
ஆ அண்ணின்னு சொல்லுவோம்.
அண்ணன் பொண்டாட்டி என்னன்னு சொல்லுவான். அப்ப பங்காளி பொண்டாட்டி பண்ணின்னு சொல்ல முடியுமா?
ஏய் அம்மா, நானா இந்த ஊரு, நான் பக்கத்து ஊரு, உங்க பக்கத்து ஊரு பண்ணாங்கம்பு.
புதுசா
இந்த பையன் எங்கேயோ இருந்து வந்திருக்கேன், அவனுக்கு போய் கை தட்டுறீங்களே. கை தட்டலாமா? ஆ எனக்கு கை தட்டுங்க, நல்லா ஜோரா கை தட்டுங்க பாப்போம். பாரு, எங்க ஊரு பக்கத்து ஊரு, அதனால.
இது எப்படி தெரியுமா இருக்கு? அம்மா தாயே 2 ரூபாய் கொடுங்கம்மா
இல்ல இல்ல, கச்சேரி முடிச்சோன்னு அவங்களே தருவாங்க.
அப்படி இருக்கு.
ஆ சரி, விக்குவோம்.
இப்ப நல்லா விளக்குற மாதிரி சொல்றேன். இப்ப விக்கல் வந்தா என்ன பண்ணுவான்? நக்கல் வந்தா பண்ணுவாங்க எல்லாம்.
நக்கும்.
சரி, முட்டையை வச்சு ஆம்லேட் போடலாம். ஆம்லேட் வச்சு முட்டையை போட முடியுமா?
சீ பூதியா இருக்குடா.
அது எனக்கு தெரிஞ்சு போ.
சரி, மணப்பாறை வந்தான் முறுக்கு.
ம்
முறுக்கு அதை தூக்கி போட்டு நொறுக்கு.
ம்
சுடிய கெடுத்துட்டடி.
ஐயோ தெரியல, எனக்கு ஒண்ணும் தெரியல.
ஆ
சரி சரி இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். நல்லா ஜோரம் ஒரு டைம் எல்லாரும் கை தட்டுங்க பாப்போம். கை தட்டு. என்ன ஊருக்காரன் என்ன எல்லாம் சும்மா இருக்கீங்களா
கையை தட்டுங்கம்மா, இப்ப கையை தட்டி விடுங்க நல்லா ஜோரா.
தம்பி? என்ன ஊரு ஊரு சென்டிமெண்ட் இழுக்கிறியா?
ஆமா.
சந்தோஷம், மகிழ்ச்சி,
ஆ ஆ
நன்றி. நல்லா ஜோராக இப்ப இப்ப எனக்காக கை தட்டலாம். நல்லா ஜோரா கை தட்டுங்க பாப்போம். நன்றி, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. கடைசியா
போடு.
புளிய மரம் உழுப்பி விட்டா சலசலக்கு, ஊரோர புளிய மரம் உழுப்பி விட்டா சலசலக்கு. நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நாட்டாமையா, நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நாட்டாமையா. போடியா போடியா போயப்பா.
குகுரிடமே குகுரிடமே கூட்டு வண்டி கால போல, குகுரிடமே குகுரிடமே கூட்டு வண்டி கால போல, மாட்டிடமே மாட்டிடமே
நிறுத்துங்கடி,
நிறுத்துங்கடி.
நிறுத்துங்க நக்கல. நீ வா, ஏ நீ வா. நல்லா வாரிசு, நல்லா நல்லா இடுப்பு இழுச்சு நல்லா ஆடணும் சரியா?
ஏரியா கண்ட வகையில் கை வச்சு உனக்கு மரியாதை அவ்வளோதான்.
ஏய் தள்ளி
கூப்பிடுறாங்கள. நாடு அழகியெல்லாம் நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டி கவா வச்சு கவா சொல்லி கொடுங்கடி. கத்தரி கூட வைக்க மாட்டேன் சின்ன பைக்கிளி, கத்தரி கூட வைக்க மாட்டேன் சின்ன பைக்கிளி, உங்களை கோட்டருக்கு ஒரு கையா தொட்டு கவாடி, உங்களை கோட்டருக்கு ஒரு கையா தொட்டு கவாடி. ஓடியா குத்துனா இப்படிதான் குத்தணும். ஆமா,
ஆளில்லாத காட்டுக்குள்ள வயல தவிச்சு வந்து இந்த தம்பி நைட்டு எல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டு நோகுதடா, எனக்கு காலு ரெண்டு நோகுதடா.
அடிராகெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டு பாடுங்க. இந்த பருவமுள்ள பையன் கிட்ட நீயும் பாசாக்கு பண்ணாதடி பண்ணாதடி.
பருவமுள்ள பையன் கிட்ட நானும் பாசாங்கோ பண்ணவில்லை, பாசாங்கோ பண்ணு ரெண்டு நீயும் அறிவு கெட்டு பேசாதடா, நீ அறிவு கெட்டு பேசாதடா.
ஓடுறா ஓகே ஓகேடா. ஆமா,
மாடி மேல மாடி வச்சு மாரளவு ஜன்னல் வச்சு
அப்படி போடு சித்தப்பு.
அடி எட்டி எட்டி பார்த்தாரு இரவ பொண்டாட்டி நீ தாண்டி. அடி காதலிருந்த மூடி உலகத்தை வண்டி தாலி, அடி காதலிருந்த மூடி உலகத்தை வண்டி தாலி.
ஆனா இந்த வட்டு மணிக்கு எனக்கு ஆகுதடா.
ஆமா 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 ஆமா.
பசங்கள்ட்ட உங்களுக்கு பொண்டாட்டி கேக்குதடா.
நெத்தியிலே
ஆமா.
நெத்தியில பொட்டு வச்சை நீ வரு நெத்தியில பொட்டு வச்சை நீ வரு மத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வழியிலே, மத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வழியிலே, என் மனசு வெறுத்து போற கருணை எனக்கு புரியல, நீங்க மனசு வெறுத்து போற கருணை எனக்கு புரியல.
காட்டி மோசம் செய்கிற ஆம்பளை நீங்க, ஆசை காட்டி மோசம் செய்கிற ஆம்பளை நீங்க, உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க? உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க?
அடியே அள்ளி அள்ளி மயூருடுத்தி ஆதாரமா கொண்ட அள்ளி மயூருடுத்தி ஆதாரமா கொண்ட புள்ளிமான போல சொல்லி போகும் வழியிலே, புள்ளிமான போல சொல்லி போகும் வழியிலே, நீ பொறுத்துக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல.
புட புட புடி வயலே புத்து கட்டா மன பயலே, புட புட புடி வயலே புத்து கட்டா மன பயலே, என்ன புட சின்ன பையன் என்னென்ன போதே சொல்றாங்க. உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை, அட உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை.
அதான் குட்டத்துல அண்ணன் கிளி கிட்ட வந்து தேதி சொல்லு, அண்ணன் கிளி கிட்ட வந்து தேதி சொல்லு. பொறுப்புடனே நீங்க இருந்தா வெறுப்பு வராது, பொறுப்புடனே நீங்க இருந்தா வெறுப்பு வராது. உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது.
என்ன நாயனக்காரன், என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? வந்தது லேட்டு, என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க ஊதுறேன், நாங்க ஊதட்டுமா? எங்கடி போடுறீங்க?
இருங்க இருங்க, அப்படியே அப்படியே.
அம்மா விடுறதா
எங்கும் புகழ் துவங்க,
ஆமா ஆமா ஆமா
இங்கு நானும் நான் துவங்க,
போடியா போடியா.
அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலானோ தேவதைய காணோமே.
ஆ
எங்கும் புகழ் துவங்க, இங்கு நானும் நான் துவங்க, எங்கும் புகழ் துவங்க, இங்கு நானும் நான் துவங்க, எங்கும் புகழ் துவங்க, இங்கு நானும் நான் துவங்க, எங்கும் புகழ் துவங்க, இங்கு நானும் நான் துவங்க. அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலானோ தேவதைய காணோமே. அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலாமோ தேவதைய காணோம்.
பள்ளிக்கூடம் படிக்க வந்தாய் பகுசாக கூட இருந்தாய். பள்ளிக்கூடம் படிக்க வந்தாய் பவுசாக கூட இருந்தாய். பள்ளிக்கூடம் படிக்க வந்தாய் பகுசாக கூட இருந்தாய். பள்ளிக்கூடம் படிக்க வந்தாய் பவுசாக கூட இருந்தாய்.
பட்டம் பெறாமலே ஞான தங்கமே பாதியில பறந்து ரத்தினமே கண்ணம்மா.
பட்டம் பெறாமலே ஞான தங்கமே பாதியில மறந்து ரத்தினமே கண்ணம்மா.
ஓடியா எங்க ஊர் புதுக்கோட்டை மாவீரர்.
கையை பிடித்து கொண்டு கதை கதையாய் தினம் உரைத்தார். கையை பிடித்து கொண்டு கதை கதையாய் தினம் உரைத்தார். கையை பிடித்து கொண்டு கதை கதையாய் தினம் உரைத்தார். கையை பிடித்து கொண்டு கதை கதையாய் தினம் உரைத்தார்.
கதை சொல்லி முடிக்கும் முன்னே ஞான தங்கமே கண்ணீர் கடலில் கலந்து ரத்தினமே கண்ணம்மா.
கதை சொல்லி முடிக்கும் முன்னே ஞான தங்கமே கண்ணீர் கடலில் மூழ்கி ரத்தினமே கண்ணம்மா.
கொலுசசினிக்கு காட்டி
சலக்கு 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 சலக்கு
கொலுசசினிக்கு காட்டி குழந்தையாக என்னை அழைத்தார்.
கொலுசசினிக்கு காட்டி குழந்தையாக என்னை அழைத்தார்.
உம்மடி சேரும் முன்னே ஞான தங்கமே மாயமாக மறந்து ரத்தினமே கண்ணம்மா.
உம்மடி சேரும் முன்னே ஞான தங்கமே மாயமாக மறைஞ்சு ரத்தினமே கண்ணம்மா.
புதுக்கோட்டை சுரேஷ் போடியா அப்படியா புதுக்கோட்டை சித்து ஒரு ராமச்சந்திரனா போடியா போடியா ஆலம்படி
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வாரேன்னு,
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வாரேன்னு,
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வாரேன்னு,
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வாரேன்னு
சொல்லி புட்டு போனியடி ஞான தங்கமே, போனவள வரக்கான வீரத்தினமே.
சொல்லி போட்டு போனியடி ஞான தங்கமே,
போனவள வரக்கானுமே ரத்தினமே. போனவள வரக்கான ரத்தினமே கண்ணம்மா,
போனவள வரக்கானுமே ரத்தினமே கண்ணம்மா,
போனவள வரக்கான ரத்தினமே கண்ணம்மா,
போனவள வரக்கானுமே ரத்தினமே கண்ணம்மா.
போனவள வரக்கான ரத்தினமே கண்ணம்மா, போனவள வரக்கான ரத்தினமே கண்ணம்மா, போனவள வரக்கான ரத்தினமே கண்ணம்மா.